அனைவருக்கும் வணக்கம். அண்ணாமலை அவர்கள் மாநில தலைவர் பதவியில் கிடையாது. முன்பு போல பத்திரிகையாளர் சந்திப்பு நிகழ்த்துறது கிடையாது. முன்பு போல அக்ரஸிவான அதிரடியான அரசியல் கிடையாது. புதுசாக மாநில தலைவர் வந்திருக்காங்க, நிர்வாகிகள் வந்திருக்காங்க. அவங்க அவங்களுடைய வேலையை பார்க்கட்டும் அப்படிங்கிறதுனால அண்ணாமலை அவர்கள் சற்று விலகி அவருடைய ஃபவுண்டேஷன் வேலையை பார்க்குறாரு, இயற்கை விவசாயத்தை பார்க்குறாரு, கட்சி நிர்வாகிகளோட இல்ல திருமண விழாக்களை கலந்துக்கிறாரு, தனிப்பட்ட நிகழ்ச்சிகளில் பள்ளி கல்லூரி நிகழ்ச்சிகளில் மாணவர் சந்திக்கிற நிகழ்ச்சி அப்படின்னு தொடர்ந்து அந்த வேலையை பார்த்துட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் கட்சி ஏதாவது நிகழ்ச்சி கொடுத்தா நீங்க ஆபரேஷன் சிந்தூரை பற்றி வெளிநாட்டில் போய் பேசுங்க, நீங்க இந்த விஷயத்தை பற்றி வெளிநாட்டில் போய் பேசுங்க அப்படின்னு சொன்னா அதையும் பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி அவர்களுக்காக பிஜேபிக்காக தொடர்ந்து பண்ணிட்டு வராரு. இப்படி அண்ணாமலை அவர்கள் சற்று ஒதுங்கி இருந்தாலும் தமிழக மீடியாக்களும் சரி, இங்க இருக்கின்ற ஒரு சில சில்லற வாயன்களும் சரி, அண்ணாமலை அவர்களை விடுறதாவே இல்லை. கடந்த ஒரு வாரமாக அண்ணாமலை அவர்கள் 800 கோடி ரூபாய்க்கு சொத்து வாங்கிட்டாரு, அண்ணாமலை அவர்கள் 80 கோடி ரூபாய்க்கு சொத்து வாங்கிட்டாரு அப்படின்னு அவன் அவன் அவனோட வாயில என்னென்ன வருதோ அதெல்லாம் அப்படியே அடிச்சு விட்டுட்டு இருக்காங்க. ஒரு வருத்தமான செய்தி என்ன அப்படின்னா, பாரதிய ஜனதா கட்சி சித்தாந்தத்துக்காக பேசிட்டு இருந்த மாரிதாஸ் உட்பட அண்ணாமலை அவர்கள் மீது தொடர்ந்து அவதூறம் நிறைய பேர் பரப்பிட்டு வராங்க. குறிப்பா மாரிதாஸ் போன்றவர்களுக்கெல்லாம் என்ன அண்ணாமலை அவர்கள் மீது என்ன கோபம் அப்படின்னு புரியல. ஒத்த ஓட்டு பாஜக, நோட்டாவுக்கு கீழே பாஜகலாம் ஒரு கட்சியாப்பா, தமிழர்லாம் அதெல்லாம் மதிக்கிறதே கிடையாது அப்படின்னு இந்த திராவிட பசங்க பயங்கரமா பேசிட்டு இருந்தாங்க. பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி அவர்கள் மீது பயங்கரமான எதிர்ப்பு, கண்மூடித்தனமான எதிர்ப்பை விதைச்சு மோடி எதிர்ப்பு அப்படிங்கிற பிம்பத்தை பயங்கரமா செயல்படுத்திட்டு இருந்தாங்க. அதெல்லாம் அண்ணாமலை அவர்கள் வந்து சுக்குநூறா உடைச்சு தள்ளினாரு. தமிழகம் முழுவதும் நடையா நடந்தாரு, எல்லா தொகுதிக்கும் நடந்து எல்லா பிம்பத்தையும், இதுக்கு முன்னாடி இருந்த எல்லா பிம்பத்தையும் சுக்குநூறா உடைச்சு அண்ணாமலை அவர்கள் இன்னைக்கு மிகப்பெரிய அங்கீகாரத்தை பாரதிய ஜனதா கட்சிக்கு பெற்றுக் கொடுத்திருக்காரு. இதெல்லாம் இவங்களுக்கு கண்ணை உறுத்துதா அப்படின்னு எனக்கு தெரியல. ஏன்னா அவ்வளோ அவதூறுங்க. ஒரு திமுக மேல கூட அவங்க அவதூறு இந்த அளவுக்கு அவதூறு பரப்புவாங்களா அப்படின்னு தெரியல, அவ்வளோ அவதூறை பரப்பிட்டு இருக்காங்க. ஒரு வார காலமாக அண்ணாமலை அவர்கள் 800 கோடி ரூபாய்க்கு சொத்து வாங்கிட்டாரு, அண்ணாமலை அவர்கள் 80 கோடி ரூபாய்க்கு சொத்து வாங்கிட்டாரு அப்படின்னு வாய்க்கு வந்தபடி பயங்கரமா அடிச்சு விட்டுட்டு இருக்காங்க. குறிப்பா மாரிதாஸ் அவர்கள் வெளியிட்ட அந்த ட்விட்டர் பதிவை எடுத்து போட்டு இந்த யூடியூப் புரூட்டஸ், இந்த சீப்பு செந்தில் போன்ற அந்த திமுகவோட அடிவரடிகள் இருக்கானுங்க பாருங்க, அவங்க எல்லாம் பயங்கரமா கொண்டாடிட்டு இருக்காங்க. இந்த சில்லற பசங்களோட குற்றச்சாட்டுக்கு அண்ணாமலை அவர்கள் சரியான பதிலடியையும் விளக்கத்தையும் கொடுத்திருக்காரு. ஆம், 2025 ஜூலை 12 அன்று ரிஜிஸ்டர் செய்யப்பட்ட அந்த நிலத்தை நான் தான் வாங்கினேன். அந்த நிலம் எப்படி வாங்கப்பட்டது அப்படின்னா, என்னுடைய சேமிப்பு பணம், என்னுடைய மனைவியோட சேமிப்பு பணம் பிளஸ் பேங்க்ல லோனை போட்டு அந்த இடத்த வாங்கியிருக்கோம். அந்த லோனுக்கான வட்டியை 2 மாதங்களாக நான் கட்டிட்டு வரேன். அந்த இடத்துல பால் பண்ணை அமைக்கிறதுக்காக நாங்கள் முடிவு பண்ணியிருக்கோம். மத்திய அரசாங்கத்தோட திட்டத்தில் கடனுக்கு நான் வந்து அப்ளை பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத சொல்லிட்டு இறுதியா ஒரு 2 பேராகிராஃப்ல இங்க சில்லறத்தனமா பேசிட்டு இருக்காங்கல்ல, அவங்களுக்கான வரிகளை வச்சிருக்காரு. அதை மட்டும் படிக்கிறேன் கேளுங்க. தமிழகத்தில் பாஜக மாநில தலைவரானதிலிருந்து கடந்த ஏப்ரல் 2025 வரை என் குடும்பத்துடன் செலவிட எனக்கு மிக குறைந்த நேரமே கிடைத்தது. நானும் என் மனைவியும் நமது நாட்டின் மிகவும் புகழ்பெற்ற நிறுவனங்களில் ஒன்றிலிருந்து வணிக மேலாண்மை பட்டம் பெற்றுள்ளோம். தற்போது எனது குடும்பத்திற்காகவும் எனது குழந்தைகளின் எதிர்காலத்தை பாதுகாப்பதற்காகவும் சட்டத்திற்கு உட்பட்டு, நல்லா கேட்டுக்கோங்க, சட்டத்திற்கு உட்பட்டு நாங்கள் இப்போது சில வணிக முன்னெடுப்புகளை மேற்கொண்டு வருகின்றோம். இதில் சில ஆர்வ கோளாறுகளுக்கு, நல்லா கேட்டுக்கோங்க, ஆர்வ கோளாறுகளே, சில ஆர்வ கோளாறுகளுக்கு வருத்தம் ஏற்பட்டால் அவர்களை கடவுள் காப்பாற்றட்டும். கடவுள்கிட்ட விட்டுட்டாரு, எப்பா கடவுள் உங்களை காப்பாற்றட்டும்பா அப்படின்னு விட்டுட்டாரு. இத்தனை ஆண்டுகளாக எனது எல்லா செயல்களிலும் நான் நேர்மையையும் உண்மையையும் கடைபிடித்து வருகின்றேன். சிலர் என் மீது வைத்திருக்கும் சந்தேகத்திற்கும் காழ்ப்புணர்ச்சிக்கும் என் மரியாதை கலந்த நன்றிகள். குறை சொல்வதற்காகவே வெட்டியாக நேரத்தை வீணடித்துக் கொண்டிருப்பதை விட்டு இனியாவது பயனுள்ளதாக நேரத்தை செலவிடுவீர்கள் என்பதற்காகவே இந்த விளக்கத்தை வெளியிடுகின்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அன்புடன் அண்ணாமலை அப்படின்னு கையெழுத்த போட்ட முடிச்சிருக்காரு. ரொம்ப சிம்பிளா சொல்லியிருக்காரு. எப்பா ஏன் இவ்வளவு கஷ்டப்பட்டு என்னமோ இன்வெஸ்டிகேஷன் புலிகள் போல ரொம்ப அரும்பாடுபட்டு இருக்கீங்க, நானே வெளியிடுறேன், எங்க நிலம் வாங்கியிருக்கேன், எப்படி வாங்கியிருக்கேன், எவ்வளவு பணத்துக்கு நிலம் வாங்கியிருக்கேன் அப்படிங்கிறத நானே வெளியிடுறேன் அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் வெளியிட்டிருக்காரு. நான் அவதூறு பரப்புறாங்கள அந்த சில்லற பசங்க, இப்படி அண்ணாமலை அவர்கள் என்னதான் விளக்கம் கொடுத்தாலும் அந்த சில்லறைங்க சும்மா இருக்க போறது கிடையாது. ஏன்னா அவனுங்களுக்கு உறுத்தலே அண்ணாமலை அவர்களுடைய இந்த நேர்மை தான் அவங்களுடைய கண்ணை உறுத்துது. ஏன்னா இந்தியாவிலேயே பார்த்தீங்கன்னா தன்னுடைய பேங்க் அக்கௌண்ட் டீட்டெயிலை 10 வருட டீட்டெயிலை பொதுவெளியில மக்களுடைய பார்வைக்கு மக்கள் மத்தியில் எடுத்து வச்ச ஒரே தலைவர் அண்ணாமலை அவர்கள் தான். அதனால அண்ணாமலை அவருடைய நேர்மையும் அண்ணாமலை அவர்களுடைய துணிச்சலும் இவங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய உறுத்தலா இருக்கு. அதனாலதான் பயங்கரமா என்னமோ இன்வெஸ்டிகேஷன் புலிகள் போல பயங்கரமா வந்து நாங்க இந்த டீட்டெயில் வெளியிட்டோம், அண்ணாமலை அவர்களோட சொத்து இவ்வளவு இருக்கு தெரியுமா, 800 கோடி இருக்கு, 80 கோடி இருக்கு அப்படின்னு வாய்க்கு வந்து அடிச்சு விட்டுட்டு இருக்காங்க. இவனுங்க பண்ற இந்த வேலையை 2-3 வருஷத்துக்கு முன்னாடி திமுக காரனே பண்ணி பார்த்தான். அவன் வந்து அண்ணாமலை அவர்கள் வேலை செஞ்ச கர்நாடகாவுக்கு போனா எங்கெங்கேயோ போய் அண்ணாமலை அவர்கள் மீது ஏதாவது குற்றச்சாட்டு சிக்குமா, அங்கே ஏதாவது நிலம் வாங்கியிருக்காரா, பினான்சியல் ரீதியாக ஏதாவது அவரை சிக்க வைக்க முடியுமா, இல்லை பெண்கள் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அவரை சிக்க வைக்க முடியுமா அப்படின்னு பூத கண்ணாடி வச்சு தேடோ தேடுன்னு தேடுறாங்க. அது மட்டும் கிடையாது, கர்நாடகாவில் காங்கிரஸ் அரசாங்கம் வந்தோடனே அவனுங்க கிட்ட கூட கேட்டு பார்த்தாங்க, ஏதாவது சிக்குமா, இங்க ரொம்ப தலைவலியா இருக்கு, எங்களை போட்டு அண்ணாமலை அவர்கள் புரட்டி எடுத்துட்டு இருக்காரு, ஏதாவது பண்ணுங்கய்யா அப்படின்னு அவங்கள்ட்டையும் போய் கெஞ்சி பார்த்தாங்க. அப்படிப்பட்ட திமுகவாலேயே ஒன்றும் கண்டுபிடிக்க முடியல. ஏன்னா அண்ணாமலை அவர்கள் மிகவும் நேர்மையா இருந்திருக்காரு, மக்களுக்காக மிகவும் உண்மையா இருந்திருக்காரு. அதுவும் நம்ம ஊர்ல காவல்துறை அதிகாரிகள்லாம் பார்த்துருப்பீங்க எப்படி எப்படி இருப்பாங்க.
என்னென்ன பண்ணுவாங்க, என்னென்ன கட்ட பஞ்சாயத்து நடக்கும் அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். அப்படிப்பட்ட உயரிய பதவியில் இருந்துட்டு அண்ணாமலை அவர்கள் இவ்வளவு நேர்மையா இருந்திருக்காரு, மக்களை நேசிச்சு பணி செஞ்சிருக்காரு அப்படின்னா அவருடைய நேர்மையை யாராலையும் கேள்வி கேட்க முடியாது. இன்னும் சொல்ல போனா அண்ணாமலை அவர்கள் மீது நம்பிக்கை வச்சிருக்கின்ற 99 விழுக்காடு பாரதிய ஜனதா கட்சி தொண்டர்கள் இதெல்லாம் ஒரு பொருட்டாவே எடுத்துக்கிறது இல்லை. இவங்க வைக்கிற குற்றச்சாட்டெல்லாம் ஒரு பொருட்டாவே எடுத்துக்கிறது இல்லை. அவங்களுக்கு தேவை அண்ணாமலை அவர்களுடைய அந்த அக்ரஸிவான குரலும் அண்ணாமலை அவர்களுடைய தலைமை பண்பும் தான் அவங்க நேசிச்சு பணி செஞ்சுட்டு இருக்காங்க. அதனால இந்த அவதூறுகள்லாம் அண்ணாமலை அவர்களை ஒண்ணுமே செய்ய போறதில்லை. இன்னும் நிறைய பேர் அண்ணாமலை அவர்கள் எப்படி நிலம் வாங்கலாம், அவர் ஏன் வந்து நிலம் வாங்கினாரு அப்படின்னு பெரிய அறிவு சூரியன் மாதிரி பேசுறாங்க. அண்ணாமலை அவர்கள் ஏன் நிலம் வாங்கக்கூடாது? அண்ணாமலை அவர்களுக்கு நிலம் வாங்க உரிமை கிடையாதா? ஏன்னா அவருக்கும் குடும்பம் இருக்கு, குழந்தைங்க இருக்கு. அவர் நிலம் வாங்கினா என்னையா தப்பு? திமுக காரன் மாதிரி திருட்டுத்தனமா நிலத்தை வாங்கிட்டு இருக்காரா? அவர் வாங்கின இடத்துல வாங்கின நிலத்துல ஏதாவது தவறு பண்ணியிருக்காரா? அரசாங்கத்தை ஏமாத்திருக்காரா? இல்ல யார்ட்டாவது கொள்ளையடிச்ச பணத்தை அவர் வாங்கியிருக்காரா அப்படிங்கிறதான் அதை தான் பார்க்கணும். அதை விட்டுட்டு அவர் எப்படி நிலம் வாங்கலாம், அவர் என்ன பண்ணலாம் அப்படின்னு இவங்க பேசுறதான் பார்க்கல, ரொம்ப சில்லறத்தனமா இருக்கு. உண்மையிலேயே அண்ணாமலை அவர்கள் ஒருவேளை அதில் ஏதாவது திருட்டுத்தனம் பண்ணணும், நம்ம வந்து அரசாங்கத்தை ஏமாத்தணும் அப்படின்னு நினைச்சிருந்தா அவர் ஏதாவது பினாமி பேரில் நிலத்தை வாங்கி போட்டுட்டு போயிருக்கலாம். அப்படி பண்ணால் எவனுக்கு தெரிய போகுது? எவனுக்குமே தெரிய போறதில்ல. திமுக காரன் பண்ணாத அழிச்சாட்டியமா? இன்னொரு தகவல் கூட இப்போ சமீபத்தில் வந்துச்சு. நம்ம முதலமைச்சர் ஸ்டாலின் ஐயா இருக்கார்ல, அவருக்கு சொந்த காரே கிடையாதான். அந்த அளவுக்கு பரம ஏழையா இருக்காராம். இதெல்லாம் இந்த செய்தியெல்லாம் பார்க்கல எவ்வளோ காமெடியா இருக்கு. அப்படி அண்ணாமலை அவர்கள் நினைச்சிருந்தா பண்ணியிருக்கலாம். ஆனால் நேர்மையா என்னுடைய சேமிப்பு பணத்திலிருந்து நான் வந்து என்னுடைய மனைவியோட சேமிப்பு பணத்திலிருந்து நிலம் வாங்கியிருக்கிறது உண்மைதான் அப்படின்னு சொல்றாரு பாருங்க. அதுக்கு தான், இந்த ஒரு உண்மைக்கு தான் அண்ணாமலை அவர்களுக்கு தமிழக மக்கள் மிகப்பெரிய பேராதரவை கொடுத்துட்டு இருக்காங்க, இன்னமும் கொடுப்பாங்க. அப்புறம் இன்னொரு விஷயம், இப்படி அண்ணாமலை அவர்கள் மீது குற்றச்சாட்டை வைக்கிறாங்கல்ல, அவங்க சைடில் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, நான் மோடியோட ஆதரவாளன், பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்காக நான் அரசியல் பேசிட்டு இருக்கேன், பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் எவ்வளவு பெரிய தலைவர் தெரியுமா, அவர் எவ்வளவு பெரிய நேர்மையான தலைவர் தெரியுமா அப்படின்னு பிரதமர் இங்கிட்ட அண்ணாமலை அவர்களை திட்டிட்டு அங்கிட்ட அதை பேலன்ஸ் பண்றதுக்காக மோடிக்கும் மத்திய அரசாங்கத்துக்கும் ஆதரவு தெரிவிச்சு ஒரு வீடியோ ஒன்று போடுவாங்க. அவங்கள்ட்ட நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி அவர்கள் எவ்வளவு நேர்மையான தலைவர், உலக அரங்கில் எவ்வளவு புகழ்பெற்ற தலைவர், அதே பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி அவர்கள் அண்ணாமலை அவர்கள் மீது வச்சிருக்க நம்பிக்கை இவங்களுக்கு தெரியுமா, இல்ல தெரிஞ்சுக்கிட்டே மறைக்கிறாங்களா அப்படின்னு எனக்கு தெரியல. பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தமிழகத்துக்கு வந்தபோது அண்ணாமலை அவர்களை தன்னுடைய கார்ல ஏற்றி, அதாவது பாதுகாப்பு புரோட்டோகால் எல்லாத்தையும் ஒதுக்கி வச்சுட்டு தன்னுடைய கார்ல அண்ணாமலை அவர்களை ஏற்றி ஒரு மணி நேரம் அண்ணாமலை அவர்களோட குடும்பத்தில் ஒருத்தனா பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி அவர்கள் பயணம் மேற்கொண்டாரு. அதெல்லாம் இவங்களுக்கு தெரியுமா அப்படின்னு தெரியல. மத்திய அரசாங்கத்தோட பாதுகாப்புல அண்ணாமலை அவர்கள் இருக்காரு. மத்திய அரசாங்கம் அண்ணாமலை அவர்களுக்கு என்று மிகப்பெரிய பாதுகாப்பு கொடுத்திருக்கு. இதுவரைக்கும் தமிழகத்தில் இருக்கிற மாநில தலைவர்களுக்கு இந்த மாதிரி பாதுகாப்பு கொடுத்திருக்காங்களா அப்படின்னு எனக்கு தெரியல. அந்த அளவுக்கு பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி அவர்களும் உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களும் அண்ணாமலை அவர்கள் மீது மிகப்பெரிய நம்பிக்கை வச்சிருக்காங்க. ஆனா இவனுங்க சம்பந்தமே இல்லாம உருட்டுவாங்க. பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி அவர்கள் சிறந்த தலைவர், நல்லவர். ஆனா பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி அவர்களுடைய நம்பிக்கையை பெற்ற, அன்பை பெற்ற அண்ணாமலை அவர்கள் ரொம்ப கெட்டவர் அப்படின்னு இவங்க உருட்டுறது பார்க்கல எனக்கு சிரிப்பு சிரிப்பா வருது. ஏன்னா பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி அவர்கள் எந்த அளவுக்கு நேர்மையான தலைவர் அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். அவர் சாதாரணமா யார்கிட்டையும் வந்து உடனடியாக பழகிற மாட்டாரு. அதுவும் நேர்மை இல்லாதவங்களை பக்கத்திலே வச்சுக்க மாட்டாரு, தொடர்புல இருக்க மாட்டாரு. அப்படிப்பட்ட நேர்மையான தலைவராக இருக்கிற பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி அவர்கள் அண்ணாமலை அவர்கள் மீது எந்த அளவுக்கு அன்பு வச்சிருக்காரு, எந்த அளவுக்கு நம்பிக்கை வச்சிருக்காரு, எந்த அளவுக்கு பாசம் வச்சிருக்காரு அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். இன்னும் சொல்ல போனா தமிழக அரசியல் தலைவர்கள்லேயே பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி அவர்களோட டைரக்ட் தொடர்புல இருக்கிற ஒரே அரசியல் தலைவர் அண்ணாமலை அவர்கள் தான். ஆனா இந்த சில்லற பயிர் என்ன விட்டுறாங்க, பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி அவர்கள் அவர் அப்படி, அவர் நேர்மையான தலைவர், ஆனா அவருடைய அன்பை பெற்ற அண்ணாமலை அவர்கள் மட்டும் சரியில்லப்பா, அண்ணாமலை அவர்கள் சரியில்லை அப்படின்னு இவங்க உருட்டுறதை வச்சே நமக்கு ரொம்ப பச்சையா தெரியுது. அண்ணாமலை அவர்கள் மீது எந்த அளவுக்கு இவங்க வந்து கோபத்தில் இருக்காங்க, பொறாமையில் இருக்காங்க, வயித்தெரிச்சல் இருக்காங்க அப்படின்னு ரொம்ப தெளிவா புரிஞ்சுக்க முடியுது. இந்த சில்லற பசங்க என்னதான் உருண்டாலும் என்னதான் பிறண்டாலும் அண்ணாமலை அவர்கள் மீது என்னதான் சேற்ற வாரி இறைச்சாலும் நிச்சயமாக அண்ணாமலை அவர்களோட வளர்ச்சியை இவனுங்களால தடுத்து நிறுத்தவே முடியாது. ஏன்னா அண்ணாமலை அவர்கள்ட்ட நேர்மை இருக்கு, உண்மை இருக்கு, துணிச்சல் இருக்கு, எல்லாத்துக்கும் மேல மக்களை நேசிக்கக்கூடிய தலைவராக இருக்காரு. மக்கள் இவர் மீது மிகப்பெரிய அன்பு வச்சிருக்காங்க. அதனால அண்ணாமலை அவர்கள் தமிழக அரசியல்ல மிகப்பெரிய சக்தியா இருக்காரு, தமிழக அரசியலை தவிர்க்க முடியாத தலைவராக இருக்காரு அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மையா இருக்கு. வருங்காலங்களில் இன்னும் பல கதறல்களை நீங்க பார்க்க இருக்கீங்க. அண்ணாமலை அவர்கள் அதை தூசி மாதிரி ஊதி தள்ளி போயிட்டே இருப்பார் அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மையா இருக்கு. இந்த தகவல்களை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் பதிவு பண்ணுங்க. நன்றி, ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம். அடுத்து இன்னொரு விஷயத்தை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறேன். நம்முடைய bharath first சேனலுக்கு நீங்க பேராதரவை, மிகப்பெரிய ஆதரவை கொடுத்துட்டு வரீங்க. எல்லாருக்குமே நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நம்முடைய சேனலுக்கு அடுத்த கட்ட வளர்ச்சிக்காக ஒரு கேமரா, இப்போ நம்ம வந்து மொபைலில் தான் ஷூட் பண்ணிட்டு இருக்கோம் அந்த வீடியோக்கள் எல்லாமே, ஒரு கேமரா, ஒரு சிஸ்டம் இதெல்லாம் வாங்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கோம். நீங்கள் அதுக்கு பங்களிப்பாக ஏதாவது உதவி பண்ண நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜிபே நம்பர், அக்கௌண்ட் நம்பர் எல்லாமே கொடுத்துருக்கேன். நன்றி, ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.